بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நேற்று பத்திரிகைகளில் வந்த ஒரு செய்தி, அதாவது வந்து வேலூர் நாராயணி பீடம் சக்தி அம்மா அப்படின்ற ஒரு பீடம், அதில் வந்து சக்தி அம்மான்னு ஒரு சாமியார் இருக்கிறாரு. அதாவது என்னன்னா சக்தி அம்மான்னு பேரு, ஆனால் வந்து அவர் வந்து ஒரு ஆண் சாமியார் தான் அவர். ஆனால் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அவர்களை சொல்லக்கூடிய ஒரு நிலைமை. அவர் வந்து முப்பத்தி எட்டாவது ஜெயந்தி விழான்னா பிறந்த நாள் விழா கொண்டாடுறாரு. அதை ஒட்டி ஒரு மலரை வந்து விழா மலரை வந்து வெளியிடுறாங்க. இந்த விழா மலர் வெளியிட போறாங்கன்னு சொல்லிட்டு முந்தின நாட்களே வந்து செய்திகள்லாம் வெளியிட வருது. யார் யாரெல்லாம் அதுல கலந்துக்கிறா? மத்திய மந்திரி கலந்துக்கிற போறாரு, அதே மாதிரி வந்து அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் கலந்துக்கிற போறாரு. இதையெல்லாம் மேல தமிழகத்தினுடைய கவர்னர் வந்து ஹெலிகாப்டர்ல போய் அந்த சக்தி அம்மா அவர்களுடைய அந்த இதுல வந்து கலந்து கொள்ள வருகின்றார் அப்படின்னு சொல்லி ஹெலிகாப்டர் மூலமா ரோசையா கலந்துக்கிறாரு என்ற செய்திகள் முன்னாடியே வெளியே வருதுங்க. கடைசியில பார்த்தா நேத்து போய் எல்லாம் செஞ்சு மலர்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த சக்தி அம்மாவுக்கு வந்து மலர் அபிஷேகம், மலர் போட்டு அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பாத பூஜை, காலை கழுவி விட்டு இருக்கின்றார்கள். இவ்வளவு வேலையும் செஞ்சு அவரை இப்படி நடுவுல உட்கார வச்சிருக்கிறாங்க. சரியா? இப்படி நடுவுல உட்கார வச்சு தமிழக ஆளுநர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஓரத்துல ஒரு வேலைக்காரன் மாதிரி ஒரு ஓரத்துல நிக்கிறாரு. இதுதான் இந்த நாட்டினுடைய நிலைமை. அதாவது எந்த அளவுக்குன்னா, இவர் வந்து இங்க மேல நடுவுல உட்கார்ந்துருக்காரு பீடத்துல. இவரு ஆளுநர் என்ன செய்யறாரு? ஆளுநர் வந்து அவர் பின்னாடி அவர் அங்கே உட்கார வச்சுட்டு இவர் இங்க நிக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். அந்த மலரை வந்து அவர் எடுத்து கையில கொடுக்குறாரு. ஆளுநர் வந்து வீட்டு வேலைக்கார மாதிரியோ அங்கே வேலை பார்க்கிற பணியாள் மாதிரி அப்படியே குனிஞ்சு வாங்குறாரு. அவன் வந்து சாமியார்கள் என்று தங்களை சொல்லக்கூடியவர்கள் அவர்களுக்கு முன்னிலையில நாட்டினுடைய உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், ஆளுநர் போய் அவனுடைய காலில் மண்டியிடக்கூடிய அளவிற்கு நிலைமை போகின்றது என்றால் இந்த நாட்டில் எந்த அளவிற்கு ஆன்மீக வெறி, அது வந்து அந்த ஆன்மீக போதை மக்களை மடையர்கள் ஆக்குது அப்படின்றதற்கு இதெல்லாம் மிகப்பெரிய உதாரணமா இல்லையா? இது மட்டுமா, கவர்னர் உழுகிறாருன்னா பிரதமரே உழுந்தார், அதுல இது தேவலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிலைமை இருக்கின்றது. வாஜ்பாய் உழுவலையா? அதோடு மட்டுமல்லாம நாட்டினுடைய முதல் குடிமகன் அப்துல் கலாம், அவர் விஞ்ஞானி வேற, விஞ்ஞானியாக இருந்து கொண்டு அவர் அவர் வந்து சாமியாருடைய காலில் விழுந்ததை நம்ம பார்த்தோமா இல்லையா? சாமியார்கிட்ட வந்து ஆசி வாங்குறாரு, பார்க்கின்றோமா இல்லையா? இந்த மாதிரி இப்படி வந்து இந்த வரிசையில இந்த பட்டியல்ல யாருமே விதிவிலக்கல்ல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த சக்தி அம்மா அவர்களுடைய ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லி கொண்டு அதுல போய் வந்து அந்த மாவட்ட கலெக்டர் கலந்து கொள்கின்றார், மத்திய மந்திரி கலந்து கொள்கின்றார், பெரிய பெரிய அதிகாரிகள் கலந்து கொள்கின்றார்கள் என்றால் அவ வந்து இவர்களுடைய பகுத்தறிவினுடைய நிலைமை என்ன, இவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள்? அதோடு மட்டுமில்லாம நீங்க பாத்தீங்கன்னா இந்த சாய்பாபான்னு சொல்லிட்டு அவரிடத்துல எவ்வளவு பேர் அடிமையா கிடந்தாங்க பார்த்தோமா இல்லையா? சாய்பாபா என்னென்ன அட்டுழியம்லாம் பண்ணாரு கொஞ்சம் நெஞ்சமா. அப்படி இருக்கக்கூடிய நிலையில சாய்பாபாவுடைய காலில் போய் எல்லாரும் விழக்கூடிய நிலைமை எந்த அளவுக்குன்னா, பகுத்தறிவு பேசக்கூடிய கருணாநிதியினுடைய மனைவி விழக்கூடிய அளவுக்கு நிலைமை போகுது. இவ உட்கார்ந்துகிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் நிலைமை. இந்த அளவுக்கு தான் வந்து இவர்கள் பேசக்கூடிய பகுத்தறிவும் இவர்களுடைய சுயமரியாதை கொள்கையும் இருக்கின்றது என்றால், அப்ப இவர்கள் என்ன சுயமரியாதையை கற்றுத்தந்தார்கள், என்ன பகுத்தறிவு கொள்கையை போதித்தார்கள்? இதுல வந்து நீதிபதிகள் கூட விதிவிலக்கு இல்லைங்க. நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் இதே மாதிரியான ஆள்கள் காலில் போய் விழுகின்றார்களா இல்லையா? இதை விட கேவலமாக கல்லு மண்ணு முன்னாடி போய் தங்களுடைய சிரத்தை வந்து வைத்து அவர்கள் இந்த அளவுக்கு கேவலமாக போகக்கூடிய நிலைமையை பார்க்கின்றோமா இல்லையா? ஏதோ ஒரு சோபன் சாமியார் ஒருத்தவன் சொன்னான்றதுக்காக மத்திய மந்திரி அதை ஆமாஞ்சாமி போட்டு ஆமான்னு தலையாட்டி கேட்டுக்கொண்டு என்ன செஞ்சான்? தோண்டினாங்களா இல்லையா? நூறு டன்னு தங்கம் கிடைக்க போகுது, கனவுல சாமியார் கனவுல வந்து ராஜா வந்து சொல்லிட்டாருன்னு சொல்லி தோன்றான். நூறு ஆயிரம் டன்னு தங்கம் கிடைக்குதுன்னு சொல்லி தோண்டினவங்க தோண்டு தோண்டு தோண்டிட்டு கடைசியில ஒன்னும் கிடைக்கல. கடைசியில சாமியார் பார்த்தாரு, இந்த இடத்துல தங்கம் இல்லை அப்படின்னு சொல்லி மொட்டை அடிச்சிட்டாரு.
அவர் மட்டும் மொட்டை அடிக்கல, நாட்டு மக்கள் எல்லாருக்கும் மொட்டை அடிச்சு விட்டாரு. மொட்டை அடிச்சுட்டு என்னுடைய அடுத்த இலக்கு ஒரு ஒரு ஊரு ஊப்பில அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு டன்னு சொன்னாரா இல்லையா? அதையும் கேட்டுக்கொண்டு அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்றான் அந்த சாமியாரு. இந்த மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டன்னு இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கின்றது, தோண்ட உத்தரவிடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்றான். அதை வந்து நீதிபதிகள் வந்து அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு இப்ப ஆய்வு பண்ண போறாங்க. இப்ப அடுத்து உத்தரவு போட்டாலும் போடுவாங்க. மோடி வந்து போய் அந்த பொக்லின் எந்திரத்தை அவர் வந்து திலகமிட்டு தூக்கி வச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அந்த அளவுக்கு நிலைமை போய் கொண்டிருக்கின்றது என்றால் இந்த சாமியார்கள் காலில் போய் விழுந்து இப்படி வந்து மூளையை அடகு வைக்கக்கூடியவர்களாக இவர்கள் மாறி வரக்கூடிய ஒரு கேவலமான நிலை நாட்டில் நடந்து வருகின்றதை பார்க்கிறோமா இல்லையா? காரணம் என்ன? மனுஷனை மனுஷனா பார்க்க இவர்களுக்கு தெரியவில்லை. சாமியார் என்று யாரு நீங்க சொல்றீங்களோ அவன் ஒரு மனஜலத்தை சுமந்திருக்கக்கூடிய ஒரு ஆளு தானே. அவர் வந்து கக்கூஸ்க்கு போகாம இருப்பாரா? யூரின் பாஸ் பண்ணாம அவரால் இருக்க முடியுமா? அவருடைய வயிற்றுலையும் மலந்தானப்பா இருக்கு என்ற ஒரு சாதாரண விஷயம் இவர்களுக்கு தெரியவில்லை. இப்ப யாருடைய காலில் போய் நீங்க விழுகிறீங்களோ, யாரை வந்து சிம்மாசனத்துல உட்கார வச்சுக்கிட்டு நீங்க வேலையாள் மாதிரி வெளியே நிக்கிறீர்களோ, யாரிடத்துல போய் கூனி குறி கூளை கும்பிடு போடுகின்றீர்களோ அவனும் உங்களை மாதிரி ஒரு மனுஷன்தான். இந்த ஒரு விஷயம் இவர்களுக்கு தெரியாதனால நிலைமை என்னவா இருக்கின்றது என்றால் அவர்கள்ட்ட போய் இவர்கள் விழக்கூடிய அளவிற்கு நிலைமை போய் கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இந்த அளவிற்கு தங்களுடைய மூளையை அவர்களிடத்தில் அடகு வைத்து இந்த அளவிற்கு கேடுகட்டத்தனமாக இந்த நாடு போய் கொண்டிருக்கின்றது. இதுல வந்து முதல் குடிமகன் ஜனாதிபதியும் விதிவிலக்கில்ல, பிரதமரும் விதிவிலக்கில்ல, கவர்னரும் விதிவிலக்கல்ல, நீதிபதிகளும் விதிவிலக்கல்ல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிலைமை போய் கொண்டிருக்கின்றது என்றால் இது இந்து மதத்துல இந்த மாதிரி ஒரு நிலைமையை பார்க்கிறோம். சுயமரியாதைன்றது கிடையாது. அவங்கால போய் இவர்கள் விழக்கூடிய அளவிற்கு நிலைமை இருக்கின்றது. அங்கிட்டு பாத்தீங்கன்னு வைங்க, கிறிஸ்தவ மதத்தில் எடுத்து பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான். இயேசுவை வந்து நாங்க வணங்குறோம், வழிபடுறோம், அவரை மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு அது எந்த அளவுக்குன்னா பாதிரிமார்களை வந்து அவரிடத்துல கொண்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு கொண்டு போகின்றார்கள். இயேசுவினுடைய காலில் வந்து ஒரு பொம்பளை வந்து நல்லா வந்து நறுமண தைலத்தெல்லாம் பூசி காலில் நல்லா தேய்ச்சி விட்டுச்சு. அப்போ வந்து அது வந்து ஒரு மோசமான ஒரு பொம்பளை. இந்த பொம்பளை அந்த பொம்பளைய வந்து சீடர்கள்லாம் திட்டுறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற, தலைமுடியை வச்சு இயேசுவினுடைய காலில் வந்து தடவி வந்து என்னென்னமோ பண்ணிக்கிட்டு கிடக்கு. அப்போ வந்து சீடர்கள்லாம் திட்டுறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ற, நீ உனக்கு அருகதை இல்லை அப்படின்னு சொல்லி திட்டும் பொழுது இயேசு என்ன சொல்றாரு, ஏன்பா விடுங்கப்பா, அந்த பெண்மணி வந்து எனக்கு முத்தம் கொடுக்குறாளே, இந்த பெண்மணி மாதிரி நீங்க என்னைக்காவது எனக்கு முத்தம் கொடுத்துருக்கீங்களா என்று சொல்லி இயேசு கேட்கிறார்னு சொல்லி எழுதி வைத்திருக்கின்றார்கள். அவ வந்து இந்த மாதிரி முத்தம் கொடுக்கறதுனால அவளுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டன. அந்த மாதிரி வந்து யார் யாரெல்லாம் பாதிரியார்களுடைய காலில் நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்களோ, யார் யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து தைலம் பூசி விடுறீங்களோ, எல்லாம் உங்களுக்கு எல்லாம் வந்து பாவம் மன்னிக்கப்படுதுன்னு சொல்லி தானே போய் விழுவுறாங்க. அதுதானே நிலைமை. எல்லாத்தையும் ஒன்னா தானே வைக்கிறாங்க. பிதா சுதன் பரிசுத்தாவி எல்லாம் ஒண்ணுதானே அவர்களுக்கு. முக்கடவுள் கொள்கை தானே. பிதா வந்து இறங்கி வர போறது கிடையாது, பாதிரி மாதிரி தான் இருக்கிறார்ல, போடு தேய்ச்சி விடு என்று சொல்லி தான் போய் கொண்டிருக்கிறார்கள். பார்க்கிறோமா இல்லையா? இது ஒரு பக்கம் என்றால், ஒரு பக்கம் இப்படி வந்து உயர் இடத்துல கொண்டு போயிடுறது. இன்னொரு பக்கம் என்னன்னா, இயேசுவே சீடர்களுக்கு காலை கழுவி விட்டாரு, அதுல சுயமரியாதை இல்லை. அவர் கடவுள்னா கடவுள் வந்து பக்தனுடைய காலை கழுவலாமா? காலை கழுவி விடுற என்ற பேர்ல போப்பாண்டவர் என்ன செய்யறாரு? சிறைச்சாலையில உள்ள கைதிகளை எல்லாம் கூப்பிட்டு அவங்க காலை கழுவி விடுறாரு. அதுல போன வருஷம் பண்ண கூத்துலாம் பார்த்தோமா இல்லையா? கைதிகள், ஆண் கைதிகள் மாதிரி பொம்பளை கைதிகளையும் கூப்பிடுங்கன்னு சொல்லி கரெக்டா வந்து எல்லாம் கன்னி பெண்களையா பார்த்து காலை கழுவி விடுறேன்னு காலை கழுவி விட்டு காலை கழுவிட்டு முத்தம் வேற கொடுக்கணும் காலில். போப்பாண்டவர் கொடுத்தாரா இல்லையா? இந்த அளவு கீழ்நிலையில போகக்கூடியதையும் பார்க்கிறோமா இல்லையா? அப்ப இவர்கள் என்ன நினைத்து வைத்திருக்கின்றார்கள் என்றால், சுயமரியாதைன்னா என்னன்னு தெரியலங்க இவர்களுக்கு. ஒரு மனுஷனை மனுஷனா மதிக்க பத்து கொள்ளுங்கள். மனுஷனை கொண்டு போய் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருப்பீங்களா? அவனும் உன்ன மாதிரி ஒரு மனுஷன் தான் என்ற ஒரு சாதாரண தத்துவம் இவர்களுக்கு தெரியவில்லை. இங்க வாங்க, இஸ்லாத்துல வந்து பாருங்க, இஸ்லாம் எந்த அளவிற்கு இந்த தத்துவத்தை போதிக்கின்றது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீக வழிகாட்டியாகவும் அரசியல் தலைவராகவும் இருந்தார்கள். ஒரு அதிபதியாக, ஒரு ஜனாதிபதியாக இருந்தார்கள். அவங்க சொன்னா என்ன வேணாலும் கேட்டு அவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருந்தது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு சபைக்கு வருகின்றார்கள் என்றால் அவங்க வர்றதுனால நாங்கெல்லாம் சபையில உட்கார்ந்துருப்போம், எந்திரிக்க மாட்டோம். காரணம் என்ன? நாங்க அவர்கள் வரும் பொழுது எந்திரித்தால் அதை கடுமையாக வெறுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருந்தார்கள். எந்த அளவுக்கு எச்சரிக்கை செஞ்சாங்க? தான் வரும் பொழுது பிறர் தனக்காக எழுந்திருக்க வேண்டும் என்று எவன் எண்ணுகின்றானோ, எவன் விரும்புகின்றானோ அவன் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள் என்ற நபிமொழியை பார்க்கின்றோமா இல்லையா? எப்படிப்பட்ட ஒரு சுயமரியாதை! இந்த மாதிரி வந்து சாமியார்களை அந்த சிம்மாசனத்துல உட்கார வச்சுக்கிட்டு கூல கும்பிடு போட சொல்லி கற்றுக் கொடுத்தார்களா? கிடையாது. ஒரு மனிதன் வரும் பொழுது இன்னொரு மனிதன் எழுந்திருக்க கூடாது. காரணம் என்ன? நீயும் மனுஷன், நானும் மனுஷன், நீயும் மலத்தை சுமக்கிறவன், நானும் மலத்தை சுமக்கிறவன், உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ஒரே ஒரு வித்தியாசம் தான். அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கும் மற்ற மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அவங்களுக்கு வஹி செய்தி அறிவிக்கப்பட்டது.
இந்த ஒரு வித்தியாசத்தை தவிர வேற ஒரு வித்தியாசம் இல்லை என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அவர்களை சொல்ல சொன்னானா இல்லையா? அதை சொன்னார்களா இல்லையா? பார்க்கின்றோம். அதே மாதிரி எந்த அளவு இருக்கின்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் என்ற அந்த நபி தோழரை யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்புகின்றார்கள். அப்படி அனுப்பும் பொழுது வழி அனுப்பி விடுவதற்காக ஒட்டகத்துல கூட்டிட்டு போறாங்க. ஊரினுடைய எல்லை வரைக்கும் நடந்து வர்றாங்க. அவர் என்ன செய்யறாரு? அவர் ஒரு அதிகாரி, நபிகளாரால் நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரி. அவர் ஒட்டகத்துல உட்கார்ந்து வர்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சித் தலைவர். இவங்க என்ன செய்யறாங்க? இவங்க அந்த ஒட்டகத்தை போட்டு குடிச்சுக்கிட்டு இப்படியே நடந்து வந்து அவர்களுக்கு சில அறிவுரைகளை சொல்லி அனுப்பிவிட்டார் என்ற செய்தியை பார்க்கிறோம். இப்படி அதிகாரி வந்து ஒட்டகத்திலையும் இந்த ஆட்சி அதிபர் வந்து நடந்து வந்து பஸ் ஏத்தி விட்ட மாதிரி எல்லாம் பார்த்திருக்கிறோமா? கிடையாது. அதே மாதிரி எந்த அளவிற்கு இந்த சுயமரியாதையை போதிக்கின்றார்கள் என்றால், ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வாகனத்திலிருந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்து அடிபட்டுருது. உட்கார்ந்து தொழுகை நடத்திக்கிட்டு இருக்காங்க. உட்கார்ந்து தொழுகை நடத்தும் பொழுது பின்னாடி நிற்கக்கூடிய சஹாபாக்கள்லாம் என்ன செய்யறாங்க? அவங்க எல்லாம் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனிக்கல. தொழுது முடிச்ச உடனே தான் கவனிக்கிறாங்க. என்னப்பா எல்லாரும் வந்து நின்றுகிட்டா தொழுதீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா, நாங்க எல்லாம் நின்றுகிட்டு தொழுதோம். என்ன நினைக்க, என்ன செய்ய தெரிஞ்சீங்க கொஞ்ச நேரத்துல? நான் வந்து உடல்நிலை சரியில்லாமல் உட்கார்ந்து தொழுகிறேன்னா, இமாம் ஒருவர் உட்கார்ந்து தொழுதால் நீங்களும் உட்கார்ந்து தொழுவணும். நீங்க நின்று தொழுதீங்கன்னா தொழு, அதை பாக்குற மக்கள் என்ன நினைப்பான்? பாரசீக ரோம பேரரசர்கள் செய்கின்றார்களே, அவர்கள் உட்கார்ந்து இருப்பான், மத்த எல்லாரும் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலைமை, அத்தகைய நிலைமையில உருவாக்க பார்த்தீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதை கண்டித்து, நாம் இமாமானவர் உட்கார்ந்து தொழுதால் நீங்கள் உட்கார்ந்து தொழுவணும் என்ற சட்டத்தை போட்டார்கள் என்றால் எப்படிப்பட்ட சுயமரியாதை பார்த்தீங்களா? இந்த சுயமரியாதையும் பாருங்க. இது வந்து வணங்குறது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக எந்திரிச்சு நிக்கல. பின்னாடி நின்று தொழுத மக்கள் அவங்களுக்காக எந்திரிச்சு நின்னாங்க, அவங்களுக்காக எந்திரிச்சு நிக்கல, அவங்க அல்லாஹ்வுக்காக எந்திரிச்சு நின்னாங்க. ஆனாலும் தலைமை ஏற்கக்கூடியவர் உட்கார்ந்து இருக்காரு, பின்னாடி நிக்கிறாள், பின்னாடி இருக்கிறாள் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவர் உட்கார்ந்து பின்னாடி நிக்கிறாள் நிக்கிறாங்களே, இருக்கிற ஆட்கள் நிக்கிறார்களே என்ற ஒரு நிலை வந்து விட்டால் இது வந்து ஒரு சுயமரியாதைக்கு கேடு விளைவிக்கக்கூடிய, பங்கம் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு வந்துவிடும் என்பதனால அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இத்தகைய ஒரு நிலையை சட்டமாக போட்டார்கள் என்பதை பார்க்கிறோமே. எப்படிப்பட்ட ஒரு சுயமரியாதை! இப்படி எல்லாம் சுயமரியாதையை கத்துக் கொடுத்ததுனாலதான் இந்த சமுதாயம் எப்படி உருவாச்சு தெரியுமா? இப்ப முஸ்லீம்கள்ல இப்படி எல்லாம் கூட கும்பிடு போட முடியுமா? முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சுயமரியாதை மிக்க சமுதாயம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போதித்த அந்த சுயமரியாதை தத்துவம் எந்த அளவிற்கு மிளிர்கின்றது என்றால், ஒரு அரசனுக்கு வந்து கடிதத்தை கொடுத்து விடுகின்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது ஒரு சஹாபி கொண்டு போறாரு. கொண்டு போனா அந்த அரசன் எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறான்னா, அவனுடைய அவன் அந்த உள்ள நுழையிறதா இருந்தா, அவனுடைய அந்த ராஜாங்கத்துக்குள்ள நுழையிறதா இருந்தா ரொம்ப குறுகலான ஒரு வழியை வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு வழியாக இருக்கின்றது அது. அதுல அப்படி குனிஞ்சுதான் போகணும். அதாவது எவனா இருந்தாலும் எனக்கு வரும், என் முன்னாடி வரும்போது குனிஞ்சுதாண்டா வரணும்னு ஐடியா பண்ணி அவன் அப்படி ஒரு குறுகலான வழியை வச்சிருக்கிறான். இந்த ஒரு சகாபி என்ன செய்யறாரு, கொண்டு போறாரு கடிதத்தை. என்னடா இது இப்படி ஒரு வழியை வச்சிருக்கிறான், குனிகிறதுக்கு ஐடியா பண்ணி இவனுக்காக குனிஞ்ச மாதிரி வந்துருமே, இப்படிப்பட்ட கேவலத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தரலையே, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டு கடிதத்தையும் கொடுத்தாகணும், அதே நேரத்துல குனியவும் கூடாது, என்ன செய்யலாம் அப்படின்ட்டு நேரா போய் குனியாம பின்னாடி பேக் சைடை காட்டிக்கிட்டு போறாரு, இப்படி குனிஞ்சுக்கிட்டு பின் சைடா. அப்ப அவன் முதல்ல பின்னாடி தான் பார்த்திருப்பான். அப்ப வந்து இப்படி சுயமரியாதையை கற்றுத்தந்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள். இப்படி கற்றுத்தந்த இந்த இஸ்லாமிய மார்க்கம் எங்க, இவங்க போய் கூல கும்பிடு போடுறதுங்க? கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க. எந்த மத எந்த மார்க்கத்துல நீங்கள் இருக்க விரும்புகின்றீர்கள்? இப்படி வந்து ஒவ்வொருத்தவன் ஒவ்வொருத்தவனுடைய காலில் முத்தம் கொடுத்துக்கிட்டு காலில் தயம் தேய்ச்சி விட போறீங்களா? அல்லது அவனை உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கூல கும்பிடு போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், அந்த மதத்தில் இருக்க போகின்றீர்களா? வேணாம், அந்த மாதிரியான மதங்கள்லாம் வேணாம், அப்படிப்பட்ட மார்க்கங்கள்லாம் வேணாம். சுயமரியாதையை போதிக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி வாருங்கள் என்று அவர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். அதுல சில கேள்வி கேட்கலாம், ஏன் உங்கள தானே இருக்கிறாங்க சில அஜர்த்துமார்கள் இந்த மாதிரி கூட கும்பிடு போட வைக்கிறானா இல்லையா? அதே மாதிரி வந்து சில சேகு முறிது பீர் இந்த மாதிரிலாம் இருக்கதானே செய்யலாம், எங்கள நாளைக்கு இருக்க இருக்கதான் செய்யலாம், நாங்க அதை மறுக்கிறதுக்கெல்லாம் இல்லை. அதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இந்த மாதிரியான ஆள்களுடைய கால்களில் போய் விழக்கூடியவர்களாக சில கிறுக்கைங்க இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரவர்களுடைய காலில் போய் விழுவதற்கு சஹாபாக்கள் அனுமதி கேட்டார்கள், மறுத்துட்டாங்க. மனுஷனுக்கு மனுஷன் சிரம நீர வேலை வச்சுக்கிற கூடாது, இது கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தடுத்து விட்டார்கள். ஆனால் சிலர் வந்து இந்த மாதிரி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த காதர் மொய்தீனை பார்த்தோமா இல்லையா? எந்த சக்தி அம்மாவை பத்தி பேசணுமோ அதே சக்தி அம்மாவுடைய காலில் விழுந்து இந்த காதர் மொய்தீன் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய எம்பியா இருந்தாரே காதர் மொய்தீன் என்பவர், அவர் போய் காலில் விழுந்து அவனை அந்த சக்தி அம்மாவை கும்பிட்டதெல்லாம் பார்த்தோம். இந்த மாதிரி நாலு கிறுக்கங்க இருக்கதான் செய்யறான், நாங்க மறுக்கிறதுக்கு இல்ல. அதே மாதிரி வந்து அப்துல் கலாமும் இதே சக்தி அம்மாட்ட போய் விழுந்தாரு, அதையும் மறுக்கிறதுக்கு இல்ல. அதே மாதிரி திருவாவடுதுறை ஆதீனத்துல போய் ஜவாஹிருல்லா வாங்கினாரு, ஆசி வாங்கினாரு, மறுக்கிறதுக்கு இல்ல. இந்த மாதிரி மூளை கெட்டவர்கள் நாலு பேர் இருக்கான்றதுனால ஒட்டுமொத்த இஸ்லாமும் இதை ஏன் ஒப்புக்கொண்டு விட்டது என்று யாரும் தவறா எண்ணிவிடக் கூடாது. அப்துல் கலாம் போய் விழுந்தாருன்னா அதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்ல. ஜவாஹிருல்லா போய் ஆசி வாங்கினாருன்னா அவருக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்ல. காதர் மொய்தீன் போய் விழுந்தாருன்னா அவருக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்ல. அவர் நித்யானந்தா கொடுத்த டிவிடியை கூட வாங்கிட்டு வந்தாரு. அதனால வந்து அதுக்கும் அதனால் நித்யானந்தா நல்லவனாக போறது கிடையாது என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லி, முஸ்லீம்கள் தப்பு செஞ்சாலும் அது தவறுதான், அதை நாங்க சப்பக்கட்டு கட்டி அதை நியாயப்படுத்த மாட்டோம். ஆனால் இஸ்லாம் அதை போதிக்கவில்லை என்பதை இவர்களுக்கு சொல்லி, இத்தகைய சுயமரியாதை மார்க்கத்தின் பக்கம் வாருங்கள் என்று இந்த சகோதரர்களுக்கு அழைப்பு விடுத்து நிறைவு செய்கின்றோம். வாயுதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.